இப்போ நம்ம பார்க்க போகிறது powerbilt இல் டுவெண்ட்டி சிக்ஸு ரோட்ரி ஹேமரு. இது வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ் அதிகம், ஹெவி மாடலு, ஆயிரத்தி அறநூறு வாட்ஸ் உள்ளது powerbilt இல். இப்போ அதை பார்ப்போம். நல்லா அழகான கேஸில் கொடுத்துட்றாங்க உங்களுக்கு. ஓப்பன் பண்ணோம்னா ரெண்டு க்ளவுஸு, புக்லெட்டு, ஒரு மார்க் பண்ணுறதுக்கான ஸ்டிக்கு, அப்புறம் வந்து இதில் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக வந்து ரெண்டு உடைக்கிற பிட்டு வந்துடும், மூணு ட்ரில்லிங் பிட்டு வந்துடும், அப்புறம் வந்து மிஷினு. மிஷினில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பவர்டெக்ஸில் பார்த்த மாதிரி தான் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஹேண்டில் வந்துடும், மூணு ஆப்ஷன் வந்துடும். ட்ரில்லிங்கு, ஹேமர் ட்ரில்லிங்கு, இது உடைக்கிற ஆப்ஷனு, லெஃப்ட் ரைட் ஆப்ஷன் வந்துடும் உங்களுக்கு. சுவிட்சு வந்து ஹோல்டு பண்ணுறதுக்கானே ஒரு பட்டனு, ஹெவியாக இருக்கும். ஹெவியான பார்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. வாட்ஸ் ஆயிரத்தி அறநூறு வாட்ஸு பார்த்துக்குங்க, மாடல் நம்பர் பார்த்துக்குங்க. இப்போ இதனுடைய ரன்னிங் பார்த்துருவோம். லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் ஸ்லோவாக ஓடும், நல்லா ப்ரெஸ் பண்ணால் ஃபாஸ்ட்டாக ஓடும். லெஃப்ட்டு ரைட்டு, அப்புறம் வந்து இந்த ப்ரெ சுவிட்சை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் திருப்புனீங்கன்னா இது வந்து hammer drilling, hammer drilling left right. இது வந்து உடைக்கிற ஆப்ஷனு. உடைக்கிற ஆப்ஷனில் வந்து செக்கு வந்து சுத்தாது, செக்கு சுத்தாது. ஆயிரத்தி அறநூறு வாட்ஸு ஹெவி மாடலு. ரேட்டு வேணுன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். Thank you.